அப்படின்னா சமையலில் நம்ம தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் நம்ம தான் பிட் அடித்து பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம சூர்யா நினைக்கிறாங்க. அதனால நம்ம மகாவோட உதவியை நம்ம சூர்யா நாடுறாங்க. தயவு செய்து நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு, நான் நல்லா சமைக்கணும், எல்லாரும் என்னை பாராட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மகாவும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் மொபைலில் நான் ஆல்ரெடி பேசி வச்சிருந்தேன், அதை நீங்கள் கவனிச்சு கவனிச்சு நீங்கள் வந்து சமைச்சிருங்க, எங்கெங்கே என்னென்ன பொருள் இருக்குது நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சூர்யாவும் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம்னா நம்ம மகா சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு ஹெட்செட் மூலமாக வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தா பாய்ஸ் மற்றவங்க எல்லாரும் வாயை பழக்கிறாங்க. சூர்யா இவ்வளோ அழகாக சமைக்கானா அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனிலையும் ஒர்க் பண்ணுறா, வீட்டில் வந்து பொண்டாட்டி நல்லா பார்த்துக்கிறா, சமைக்கவும் செய்கிறானப்பா அப்படின்னு சொல்லி நம்ம சூர்யாவை பாராட்டி புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம்னா தாத்தா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளால ஒரு 10 நிமிஷம் கூட கிச்சன்ல நிற்க முடியல, ஆனால் பெண்கள் வந்து எவ்வளோ நாள் ஃபுல்லாக நாள் கணக்காக வந்து கிச்சனில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்கள எவ்வளோ கஷ்டம் இல்லையா. முக்கியமாக நம்ம வீட்டில் வந்து மகா தான் எப்போவுமே கிச்சன்லேருந்து எல்லாத்துக்கும் விதவிதமாக சமைச்சு தரா, அவ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போதான் நம்ம சூர்யாவுக்கு புரிய வருது, மகா பாவம் நமக்காண்டி எவ்வளோ கஷ்டங்கள் படுறா, என்ன இருந்தாலும் மகா கிரேட் அப்படின்னு சொல்லி நம்ம மகாவை பெருமையாக நம்ம சூர்யா நினைக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்துல சூர்யாவும் மகாவும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.